விஸ்வாமித்திரர் ராமர் லட்சுமணரையாக பாதுகாக்க அழைத்துச் சென்றார். வழியில் அகலிகையை கல்லாக இருந்து விடுவித்த ராமர் பல அதிசயங்களை நிகழ்த்தினார். ஒரு நாளில் அவர்கள் ஒரு நதியை கடக்க வேண்டி ஓடக்காரனை அணுகினர். விஸ்வாமித்திரர், நாங்கள் அக்கறைக்கு செல்ல வேண்டுமா? இந்த ஓடத்தில் எத்தனை பேர் செல்லலாம் என கேட்டார். ஓடக்காரன், அறுபது பேர் செல்லலாம், ஆனால் நீங்கள் மூவரே வந்துள்ளீர்கள், உடனே செல்லலாம் என்றான். ராமர் ஓடத்தில் ஏற முயன்ற போது ஓடக்காரன், பச்சை பச்சை ஓடத்தில் கால் வைக்காதே என்று அழைத்தான். லட்சுமணர் கோபமடைந்தார். ஆனால் ராமர், இவன் பரம்பரையாக ஓடம் செலுத்துபவன். அவனுக்கு சொந்தமான ஓடத்தில் என்னுடைய கால்களை வைக்க வேண்டாம் என்பதற்கு அவனுக்கு உரிமை உண்டு என்று சமாதானம் கூறினார். ராமர் ஏன் ஓடத்தில் ஏறக்கூடாது என்று கேட்டபோது ஓடக்காரன், நாங்கள் சிறுவயதில் ஒரு கல்லில் சறுக்கி விளையாடினோம். உங்கள் பாதம் அந்தக் கல்லில் பட்டவுடன் அது பெண்ணாக மாறிவிட்டது. இப்போது ஓடத்தில் கால் வைத்தால் அது பெண்ணாகிவிட்டால் என்ன செய்வது என்று பயத்துடன் கூறினான். ராமர், நான் கால் வைத்தால் ஓடம் பெண்ணாகாது. ஆனால் நான் உங்கள் மன அமைதிக்காக நதியில் இறங்கி கால்களை கழுவிவிட்டு வருகிறேன் என்றார். ராமர் நீரில் இறங்கிய போது ஓடக்காரன், உங்கள் கால்களை நான் கழுவுவேன் என்று செம்பு தாம்பாளத்தில் ராமரின் பாதங்களை கழுவி பூஜை செய்து, இது எனக்கு கிடைத்த பாக்கியம் என்று ஆனந்தமடைந்தான். பின் ராமர் நவரத்தின மோதிரத்தை பரிசாக வழங்கினார். ஆனால் ஓடக்காரன், நாங்கள் இருவரும் ஓடக்காரர்கள். நீங்கள் பிரபஞ்சத்தின் கடலை கடக்க வழிகாட்டுபவர். நான் நதியை கடத்துபவன். பரிசு எடுக்க முடியா என்று மறுத்தான். ராமர் ஓடக்காரனின் அன்பைக் கண்டு மனம் உருகினார். மூவரும் மிதிலையை நோக்கி புறப்பட்டனர்.